இசையமைப்பாளரும் நடிகருமான ஜிவி பிரகாஷ் தன்னுடைய காதல் மனைவி சைந்தவியை விரைவில் டைவர்ஸ் செய்ய போவதா ஒரு தகவல் பரவி வருவதா பிரபல தமிழ் ஊடகங்கள்ல செய்தி வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தியை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜிவி பிரகாஷ் பாடகி சைந்தவியை கடந்த 2013ஆம் ஆண்டு காதலிச்சு திருமணம் செஞ்சுட்டாருங்க. இவங்க இரண்டு பேருமே ஸ்கூல்ல படிக்கும் போதே இருந்தே காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த ஜோடிக்கு 2020ஆம் ஆண்டு அன்வி என்ற அழகிய பெண் குழந்தை பிறந்துச்சு. ஜிவி பிரகாஷும் அவருடைய மனைவி சைந்தவியும் சேர்ந்து ஏராளமான ரொமான்டிக் ஹிட் பாடல்களையும் பாடியிருக்காங்க. இப்ப என்னன்னா சைந்தவியும் ஜிவியும் விரைவில் டைவர்ஸ் பெற போறாங்க என்ற தகவல் தான் வெளியாகி கோலிவுட் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தி, இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கடந்த சில மாதங்களாகவே இருவரும் பிரிஞ்சுதான் வாழ்றாங்களாம். இதன் காரணமா தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த விதமான நிகழ்ச்சிக்கும் போல என்றும் இப்ப ரீசெண்டா எந்த விதமான போட்டோஸும் சோசியல் மீடியால பகிரவில்லைன்னு சொல்லிட்டு அந்த தகவலை குறிப்பிட்டிருக்கு. இந்த தகவல் ஜீவியோட ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வச்சாலும் ஒரு சிலரும் அதை கேட்டு சிரிக்கதாங்க செய்றாங்க. ஏன்னா இப்படி தகவல் பரவுறது ஃபர்ஸ்ட் டைம் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட டைம் ஜீவியும் சைந்தவியும் பிரிய போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வதந்திகளோ பரவி இருக்கு. முன்பு இப்படி வதந்தி பரவும் போது ஜிவி பிரகாஷ் மனைவி என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க தன்னுடைய சோசியல் மீடியால ஜிவி கூட எடுத்துக்கிட்ட போட்டோவை பகிர்ந்து என் கணவர் என் ஹீரோன்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சு, ஃபர்ஸ்ட் டைம் வந்தா இப்படி விளக்கம் கொடுக்கலாம், நீங்க பல டைம் இப்படி வதந்தி கிளப்புனா அவங்க எப்படி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஜிவியோட ரசிகர்களும் இப்ப தங்களுடைய கருத்துக்களை சோசியல் மீடியால பகிர்ந்துட்டு வராங்க.